Chennai Virugambakkam தாங்கல் தெருவைச் சேர்ந்தவர் வனதேவி. இவர் அங்குள்ள துணிக்கடையில் வேலை செய்து வருகிறார். ஆனால் வனதேவிக்கு இன்னும் திருமணமாகவில்லை. மேலும் விருகம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த 16 வயது சிறுவனுக்கும் குடும்ப சூழ்நிலை காரணமாக அதே துணிக்கடையில் வேலை செய்து வருகிறார். இவர்கள் இருவரும் ஒரே பகுதி ஒன்றில் வேலைக்கு செல்வது வழக்கம். அப்படி செல்லும் போது இருவருக்கும் ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் வீட்டை விட்டு வெளியேறிய இருவரும் வடபழனி முருகன் கோவிலில் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த சிறுவனின் தாயார் இருவரையும் வீட்டிற்கு அழைத்து வந்த பிறகு மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் வனதேவியிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அந்த சிறுவன் தான் தனது கணவர் என்று கூறி வனதேவி வீட்டுக்கு செல்ல மறுத்துவிட்டார். அதே சமயம் சிறுவனின் தாயாரின் அவர் மீது புகார் அளிக்க மறுத்துவிட்டார். இதனால் வேறு வழியின்றி வனதேவியை மணப்பாக்கத்தில் உள்ள காப்பகத்தில் போலீசார் ஒப்படைத்தனர். ஆனால் சிறுவன் மைனர் என்பதால் வனதேவி மீது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை குறித்து அனைத்து மகளிர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பாக குழந்தைகள் நல ஆணையமும் விசாரணை நடத்தி வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.